அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று தமிழகத்திலும் இந்தியாவிலும் நடந்த முக்கிய செய்திகளை பார்க்கலாம். நாளை இந்திய நாடாளுமன்றம் கூட இருக்கிறது. இதில் இலங்கை பிரச்சினை, அணுசக்தி ஒப்பந்தம் மற்றும் பல பிரச்சனைகளை கிளப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் தயாரான நிலையில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிபர் புஷ் நிர்வாகத்திற்கும் தனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றும் நான் புஷ் அல்ல என்று மெக்கெயின் அதிரடியான ஒரு அறிக்கையை இன்று தாக்கல் செய்துள்ளார். மலேசியாவில் இந்துக்களின் அமைப்பான இன்ட்ராஃப் என்ற அமைப்பை தடை செய்யப் போவதாக மலேசிய அரசு அதிரடியான ஒரு உத்தரவை இன்று பிறப்பித்திருக்கிறது. இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு தனி ஈழம்தான் ஒரு மாபெரும் தீர்வாகும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இன்று முடிவு செய்யப்பட்டதாக திண்டிவனத்திலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இந்தியாவில் இரண்டாவது பெரிய சாப்ட்வேர் நிறுவனமான இன்போசிஸ் தன்னுடைய முழு கவனத்தையும் இந்தியாவில் உள்ள பணிகளுக்கு செயல்படுத்தப் போவதாக இன்று அதிரடியான ஒரு செய்தியை கூறியிருக்கிறார்கள். ஜெட் ஏர்வேஸ், கிங்ஃபிஷர் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் மத்திய பெட்ரோலியத்துறைக்கு பல கோடி ரூபாய் கடன்களை திருப்ப செலுத்தாமல் காலம் தாழ்த்தி வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் முரளி தியோரா இன்று ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறார். இதற்கு அவர்கள் என்ன பதில் கூறப்போகிறார்கள் என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில் ராமர் பாலத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனுவை மத்திய அரசின் செயல்பாடுகள், அவர்கள் கூறிய சொற்கள் சரியல்ல என்று கூறி ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இன்று உச்சநீதிமன்றத்தில் மற்றொரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அத்வானி அவர்கள் செல்ல இருந்த காரில் இரண்டு இஸ்லாமிய சமூகத்தினர் காரை ஓட்டுவதற்காக இருந்தபோது அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியதாக எழுந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு விசாரணை கமிஷன் அமைக்கப் போவதாக கேரள அரசு தெரிவித்துள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகளை கூறும்போது உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.